திருவண்ணாமலையில் பௌர்ணமி தீபம் ஏற்றுவது போல் டெல்லியில் ஆற்றல் அசோக்குமார் தீபம் ஏற்றுவார். செங்கோட்டையன் ஆருடம் தாராபுரம் மார்ச் முப்பத்தி ஒன்றில் தாராபுரத்தில் நடைபெற்ற வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் திருவண்ணாமலையில் பௌர்ணமி அன்று தீபம் ஏற்றுவது போல் தேர்தலில் வெற்றி பெற்று டெல்லியில் ஆற்றல் அசோக்குமார் தீபம் ஏற்றுவார் என்று செங்கோட்டையன் பேசினார். தாராபுரம் உடுமலை ரோட்டில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் ஈரோடு அதிமுக எம்பி வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமார் அறிமுக கூட்டமும் தொகுதி செயல்வீரர்கள் கூட்டமும் திருப்பூர் தெற்கு மாவட்ட செயலாளர் மடத்துக்குளம் எம்எல்ஏ மகேந்திரன் தலைமையில் நடைபெற்றது. தாராபுரம் தொகுதி பொறுப்பாளர் முன்னாள் எம்பி சிவசாமி பேசியதாவது: பூத்துக்கு முப்பது ஓட்டு, ஈரோடு எம்பி தொகுதிகள் ஆயிரத்தி எழுநூறு பூத் உள்ளது. ஐம்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் அதிமுக வெற்றி பெறுவது உறுதி. போலீஸ் ரிப்போர்ட்டில் முப்பது எம்பி தொகுதிகளில் அதிமுக வெற்றி பெறும் என்று தகவல் வந்ததிலிருந்து திமுகவினர் கலக்கமடைந்துள்ளனர். இவ்வாறு சிவசாமி பேசினார். பின்னர் வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமார் நிகழ்ச்சி நடைபெறும் இடத்திற்கு வந்தார். அசோக்குமார் உடன் செல்ஃபி எடுக்க தொண்டர்கள் ஆர்வமாக வந்ததால் நுழைவாயில் இருந்து மேடைக்கு வர சுமார் இருபது நிமிடங்கள் ஆனது. ஈரோடு மாநகர் மாவட்ட அதிமுக செயலாளர் ராமலிங்கம் பேசியதாவது: போதைப் பொருளுக்கு உலக அளவில் மோசாம்பிகை நாடு பிரசித்தி பெற்றது. அதைவிட திமுகவினர் போதைப் பொருளை இந்தியா முழுவதும் விற்றுள்ளனர். கல்குவாரி மூலம் மாதம் பதினைந்தாயிரம் கோடி ஊழல் நடைபெறுகிறது. தாராபுரம் பகுதி அதிமுக கோட்டை. இப்பகுதியில் வேட்பாளர்களுக்கு அதிக வாக்குகள் பெறுவது உறுதி. இவ்வாறு ராமலிங்கம் பேசினார். கோவை மண்டல அதிமுக பொறுப்பாளரும் அதிமுக கொறடாவுமான எஸ் பி வேலுமணி பேசியதாவது: திமுகவுக்கு அதிமுகவுக்கு தான் போட்டி. எடப்பாடி யார் கொண்டு வந்த திட்டங்களை ஸ்டிக்கர் ஒட்டி மூன்று வருடம் கழித்துவிட்டனர். பாஜக கூட்டணிக்கு மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் வாக்குகள் மட்டுமே உள்ளது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தி ஐந்து எம்பி தொகுதிகள் அதிமுக வெற்றி. டெல்லியில் தமிழக உரிமைகளுக்கு போராடினார்கள். அதே நிலை தற்போதும் தொடரும். அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் என அனைவரும் திமுகவுக்கு எதிராக உள்ளனர். பூத்துக்கு முன்னூத்தி ஐம்பது ஓட்டு குறைந்தபட்சம் என்ற இலக்கை வைத்து தொண்டர்கள் பாடுபட வேண்டும். இவ்வாறு எஸ் பி வேலுமணி வேண்டுகோள் விடுத்தார். அதிமுக கொள்கை பரப்பு செயலாளர் செங்கோட்டையன் எம் எல் ஏ பேசியதாவது: இந்நிகழ்ச்சி வெற்றி விழா கூட்டம் போல் உள்ளது. வேட்பாளர் பல நல்ல சமூக சேவைகளை செய்து வருகிறார். திருவண்ணாமலையில் பௌர்ணமி அன்று தீபம் ஏற்றுவது போல் அசோக்குமார் வெற்றி பெற்று டெல்லியையும் முத்திரை பதிப்பார். இவ்வாறு செங்கோட்டையன் பேசினார். வேட்பாளர் அசோக்குமார் பேசியதாவது: ஈரோடு எம்பி தொகுதியில் அனைத்து சட்டமன்ற தொகுதிகளுக்கும் தேவையான திட்டங்களை கொண்டு வருவேன். மேலும் அதிமுகவின் தொண்டர்கள் மட்டுமல்லாத குடும்பத்தினருக்கும் தேவையானதை செய்து கொடுப்பேன். எப்போதும் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து சேவையாற்றுவேன். இவ்வாறு அசோக்குமார் பேசினார்.
குறைந்த விலையில உணவு கொடுக்கிறாரு.
அதே போல மருந்துகள் யார் இருந்தாலும் யார் உடம்பு சரியில்லை ஏழைகள் போனா கூட மருத்துவ சிகிச்சை இப்படி நிறைய அறக்கட்டளை மூலம் பண்றாரு. அது மட்டுமல்ல, இன்றைக்கு பாத்தீங்கன்னா தொடர்ந்து சமூக சேவகராக இருந்து இன்றைக்கு எடப்பாடி அன்பை பெற்று இன்றைக்கு நம்முடைய வேட்பாளராக வந்திருக்கிறார். ஆகவே இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்றைக்கு நன்கு அறிமுகமான மக்கள். அது மட்டுமல்ல, நிறைய கோயில்களுக்கு பாத்தீங்கன்னா நிறைய கோயில்களுக்கு இன்னைக்கு திருப்பணி செய்து கொண்டிருக்காரு. நிறைய நம்முடைய நம்முடைய நாகராஜன் பேசக்கூடிய நம்முடைய சகோதரர்கள் அருந்தை சகோதரர்களுக்கு அந்த காலனி கோயிலுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு தங்கத்தேர் செஞ்சு கொடுத்திருக்காரு. மதுரை வீரர்களுக்கெல்லாம் தங்கத்தேர் செஞ்சு கொடுத்திருக்காரு. அந்த மாதிரி நிறைய பணி பண்ணி கொடுத்திருக்காரு. இன்னைக்கு தொகுதி முழுவதும் நன்கு அறிமுகமான அற்புதமான வேட்பாளர், சமூக சிந்தனை சமூக சேவை புரிந்த அற்புதமான வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமார் அவர்களுக்கு நீங்க எல்லாம் இரட்டை சின்னத்தில் வாக்குகள் சேகரிப்பது மட்டுமல்ல, வாக்குகள் அனைத்து நீங்க வாக்குகள் அதிகமாக பெற்று இந்த தொகுதியில் மட்டும் ஐம்பதாயிரம் ஓட்டுக்கு மேல வந்துடும். அது நம்ம கணக்கு கண்டிப்பா வரும், எந்த மாற்று கருத்தும் இல்லை இல்லையா? சரி, அசோக் அசோக்குமாருடைய களத்தில் போட்டியிடக்கூடிய எதிர்த்தரப்பு வேட்பாளர் யாரு? எதிர்த்தரப்பு வேட்பாளர் உங்களுக்கு எல்லாம் இந்த தொகுதியில திமுக, திமுக நமக்கு எதிரி. இந்த தொகுதியில மட்டும் இவங்க நிக்கிறாங்களா? பாரதிய ஜனதா கூட்டணியில தமிழ் மாநில காங்கிரஸ் நிக்கிறாங்க, தமாக நிக்கிறாங்க. சரி, இங்கே தமாக நிக்கிறாங்க. இன்னொரு இன்னொரு வேட்பாளர் பாரதிய ஜனதா கட்சியே வந்து பாத்தீங்கன்னா அதே கணக்கு கிடையாது. அதுல ஒரு மூன்றரை பர்சன்ட் நாலு பர்சன்ட் ஓட்டு தான், நம்ம கூட போட்டி போட முடியாது. தமிழ் மாநில காங்கிரஸ் பத்தி சொல்லவே வேண்டாம். ஆனா அந்த வேட்பாளர் கணக்கு இல்ல. நமக்கு திமுக தான் போட்டி. திமுக இன்னைக்கு திமுக எதுக்கு ஓட்டு போடணும்? என்ன காரணத்துக்கு திமுக ஓட்டு போடணும்? ஏதாவது தாராபுரம் தொகுதிக்கு வந்து இன்னைக்கு ஏதாவது திட்டம் கொண்டு வந்திருக்காங்களா? ஏதாவது மூணு வருஷம் ஏதாவது திட்டம் வந்திருக்குதா? எதுவுமே இல்லை. இதுவரையிலும் திட்டங்கள் வந்து அம்மாவுடைய ஆட்சி, எடப்பாடி வந்து திட்டங்கள் தான் எல்லாமே. ஆகவே நம்முடைய ஆட்சியில் எத்தனை திட்டங்கள் வந்தது? எத்தனை திட்டங்கள் நானே கொடுத்தேன். எல்லாம் கேட்க வேண்டாம் இருக்காங்க. எடப்பாடி என்ன நிதி கொடுத்தாரு? கேள்வி பேச தெளிவா சொன்னார்ல. ஆகவே அதிகமான திட்டங்கள் நம்ம தான் கொடுத்தோம். திமுக எதுவுமே செய்யல. மூணு வருஷம் முடிச்சிட்டாங்க. மூணு வருஷம் முடிச்சிட்டாங்க பாத்துங்க, ஒண்ணுமே செய்யாம விளம்பரத்தில் மட்டும், தேர்தலுக்கு மட்டும் ஓட்டு கேட்க வருவாங்க, திசை திசையா வருவாங்க. அதை பண்ற, இதை பண்ற, சுவாமி பண்ற, உங்க கண்டிப்பா பண்ணி தரேன். தேர்தல் முடிஞ்சு காணாம போயிடுவாங்க. இதுக்கு முன்னாடி எம்பி எல்லாம் பாத்துருக்கீங்களா? இங்க வேற அவர் எம்பி பாவம் அவரை மறந்துட்டார். அவரை பாருங்க, கடைசியில சீட் கொடுக்காம திமுக இன்னைக்கு சீட்டு கொடுக்காம ஒண்ணும் கொடுக்காம இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு அவர் பாவம் மறந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா இருக்கிற முப்பத்தெட்டு எம்பியும் இன்னைக்கு எந்த வேலையுமே செய்யல, எந்த வேலையும் செய்யல. ஆகவே இன்னைக்கு நம்முடைய எம்பி வந்தாங்கன்னா, மகேந்திரன் எம்பி இருந்தார். நான் உதாரணத்துக்காக சொல்ல, நான் பெருமைக்காக சொல்ல, மகேந்திரனை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு பல சாலைகள் பல சாலைகள் அமைச்சர் மகேந்திரன் காரணம். நான் பெருமைக்காக மகேந்திர பஸ் எடுத்து ஓட்டு கேட்டு நான் கூட்டிட்டு போகும்போது வண்டியில் காரணம் சொன்னேன், மகேந்திரன் நீங்க வந்ததுக்கு அப்புறம் இந்த ரோடெல்லாம் போடணும்னு சொன்னேன். அந்த சாலையை பூரா போட்டு கொடுத்தார். அது மட்டுமல்ல.